குழந்தை பெற்ற தாய்மார்கள் சில உணவு மற்றும் பழக்க வழக்கங்களை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்கள் சில உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் அவை குழந்தைகளின் செரிமான அமைப்பு பாதிக்கலாம் அல்லது தாய்ப்பாலின் சுவையை மறக்கலாம். தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்கள் தவிர்க்க வேண்டியவை சில காய்கள்: முட்டைக்கோஸ், காலிஃபிளவர், ப்ரக்கோலி மற்றும் பீன்ஸ் போன்ற வாயுவை உண்டாக்கும் காய்களை தவிர்க்கவும். சில பழங்கள்: பப்பாளி மற்றும் சில வகை பழங்களை அளவாக உட்கொள்ளவும். ஏனெனில் அவை சில குழந்தைகளுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தலாம். மது மற்றும் புகைப்பிடித்தல் தாய்ப்பால் வழியாக குழந்தைகளுக்கு சென்று குழந்தையின் வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதிக அளவு காஃபி மற்றும் தேநீர் குடிப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் அவற்றில் உள்ள காபியின் தாய்ப்பால் வழியாக குழந்தைக்கு சென்று குழந்தையின் தூக்கத்தை பாதிக்கும். மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் எந்த ஒரு மருந்தையும் உட்கொள்ள வேண்டாம். அதிக மசாலா உணவுகளை தவிர்க்கவும். ஏனெனில் அவை தாய்ப்பாலின் சுவையை மாற்றலாம் மற்றும் குழந்தையின் செரிமான அமைப்பை பாதிக்கலாம். பொதுவாக தாய்மார்கள் தங்கள் உணவில் கவனம் செலுத்துவது, மருத்துவரிடம் ஆலோசனை செய்வதை நல்லது. குழந்தை பிறந்த முதல் 3 மாதங்கள் தாய்மார்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பிரசவத்தின் போது அதிக மாதவிடாய் ஏற்படுவதால் உடல் சோர்வு, தையல் காயம், கர்ப்பப்பை காயம் போன்றவை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். இதனால் அதிகம் எடை தூக்கக்கூடாது. மலம் கழிக்கும் பொழுது அதிகம் அழுத்தம் கொடுக்கக்கூடாது. காரமான உணவுகளை எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி தாம்பத்திய உறவை பிரசவம் முடிந்த 12 வாரங்களுக்கு இருக்கக்கூடாது. உயரமான படியை ஏறக்கூடாது. கர்ப்பப்பை சுருங்கும் நேரத்தில் உடல் பயிற்சி செய்யக்கூடாது. குழந்தையை கவனித்து கொண்டே தன்னையும் கவனிக்காமல் இருக்கக்கூடாது. நல்ல சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம்.